தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடி இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற முனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடியினை இணை திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற உளத்துடன் பினன் உறைவிட மறியிலன் விருப்பொடும் சிகரம் பலம் வருகியல் உள சிகரமும் பலம் வருகலன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே புலத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ்தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து ம யுகுதை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் உறிவேலா நலகைகள் புதி கொள விழு குடைந்து மயவுதை கழுகுண பிரித்த குஞ்சியர் என்னும் அவுணரை அமர் மிகுத்த பண்பயில் புயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை கும மொழி முகடுழுனரை மிகுத்த பண்பயில் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை மொழி முகடுழுனரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் கோயில் மொழி அழகிய கொடி மூலை முகழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை கோடு பூனர் சோரிந்தளர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடுபூனர் சோரிந்தளர் போதிய எவின்வரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கோடு பூனர் சோரிந்தளர் போதிய எண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறைகோடு போன சொரிந்தலர் பொதிய விண் அவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வர தொழ மகிழ்வோனே தனத்த நந்தன என கரிகளின் அன்போடு பருகுயர் பொழில் தனத்த நந்தன என கரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே ந்தன என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே